அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு நொடிதான். ஒரு நொடியில் நம்முடைய வாழ்க்கை மரணத்திற்கு செல்லும். அதே ஒரு நொடியில் நம்முடைய மரணத்திலிருந்து புது வாழ்க்கையும் பிறக்கும். அந்த ஒரு நொடியில் தான் நம்முடைய வாழ்க்கையே அது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கணம், இந்த வினாடியில் நமக்கு மரணம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வாழ்க்கை வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா பிறருக்கு பல பேர், பல மனிதர்கள் இறப்பதை காண்கின்றான். அவங்க இறக்கிறது பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கின்றோம் என்றால், இறப்பு என்பது பிறருக்கு வருகின்றது, நமக்கு அதை இறப்பு வரும் என்பதை நாம் யோசிப்பதே கிடையாது. அவன் ஏதோ ஒரு உயிர் அங்கே போய்விட்டது, இங்கே போயிடுச்சு அப்படிதான் நினைக்கிறோமே தவிர அந்த இறப்பானது நமக்கு எப்பொழுது வரும் என்று நாம் யோசிப்பதே கிடையாது. இறப்பு என்பது ஒரு வினாடியில், ஒரு நொடியில் எப்போ வேணாலும் வரலாம், அடுத்த நொடி கூட வரலாம். அதற்கு தான் பார்த்தீங்கன்னா நாம் இந்த விழிப்புணர்வு பயிற்சியை நாம் மேற்கொண்டோமே என்றால், அதாவது இந்த தியான பயிற்சிகளை ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி நமக்குள்ளே கவனித்தல், நம்மை பற்றி புரிந்து கொள்ளுதல், நம்முடைய புரிதலை நாம் வளர்த்து கொண்டால் நமக்கு விழிப்புணர்வு உயரும். அவ்வாறு உயரும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விழிப்புணர்வானது நாம் இந்த உடல் இல்லை, மனம் இல்லை, அதை அந்த எல்லை, உடல் மன எல்லையை தாண்டிய நாம் ஒன்று என்பது நமக்கு புரிய வரும். இந்த புரிதல் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்மாவானது இந்த உடலை விட்டு போகும்போது கூட அந்த புரிதல் மட்டும்தான் எதாகும், உங்கள் ஆன்மா கூட வரும். அந்த புரிதல் தான், அந்த ஆன்மாவின் புரிதல் தான் என்ன, அது உங்களை அந்த உடம்பு விட்டு நீங்கள் அந்த ஆன்மா பிரிந்த பிறகு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த இது புரிதல் தான். அந்த புரிதல் இல்லைன்னா அந்த ஆன்மாவானது என்ன பண்ணும், வேதனைகள், அவஸ்தை, துக்கம், துயரம், உங்களுக்குள்ளே ஒரு நரகத்தை உருவாக்கிக்கிட்டு அந்த ஆன்மாவானது மிகவும் துன்புறும். அதுதான் நரகம். நரகம் என்பது எங்கேயோ இருக்குது அப்படி கிடையாது. நம் மனமானது அந்த வேதனையில் நாம் உழலும் பொழுது அந்த நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட ஒரு கஷ்டம், ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்கள், கஷ்டமான ஒரு துன்பம், ஒரு பரிதவிப்பு, அதான் நரகம். அது நமக்கு நாமே உருவாக்கி கொண்டது. நாம் இந்த நம்மை பற்றிய ஒரு தியான பயிற்சியின் மூலம் நம்மை பற்றிய ஒரு புரிதலை நாம் வளர்த்து கொள்ளும் பொழுது நமக்கு இந்த துக்கம், இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது இந்த ஒரு பரிதவிப்பு, இந்த ஒரு நரகத்திற்கு நாம் செல்ல மாட்டோம். நம் மனமானது ஒரு பக்குவம் அடைந்து ஒரு மன அமைதிக்கு செல்லும். மன அமைதிக்கு செல்லும் பொழுது இந்த உடலை விட்டு பிரியும் பொழுதும் நம்முடைய ஆன்மாவானது அதே அமைதியில் நிலைத்து இருக்கும். இதுதான் முக்கியம்.
இந்த பிரபஞ்சம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த அமைதி, பிரபஞ்ச சக்தி நிரம்பி இருக்குது. அந்த சக்தியை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அது அமைதியாக நிலைத்து இருக்குது. அந்த சக்தி நமக்குள்ளே வர்றதுக்கு அனுமதிக்கிறோம். நம்ம தான் அனுமதிக்கிறது கிடையாது. எப்படி அனுமதிக்காமல் இருக்கும் அப்படின்னா, நம் எண்ணங்களின் ஒரு குவியலாக, நம் எண்ணங்களின் நம்மளோட அடையாளத்தின் மூலமாக நாம் நிறைய குப்பைகளை, அதாவது எண்ணங்களின் ஒரு குப்பைகளை நமக்குள்ளே என்ன பண்ணுறோம், ஒரு சிறை மாதிரி வச்சு அந்த சிறைக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அந்த சிறையை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணணும். அந்த எண்ணங்களை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்ச சக்தியானது நமக்குள்ளே ஊடுருவும் வரும். அது ஒன்ஸு நமக்குள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணிட்டேன்னா நமக்குள்ள மன அமைதியானது தன்னாக வெளிப்படும். அது நாம் இந்த உடலை விட்டு போவதற்கு முன்பாகவே நாம் இந்த பயிற்சியினை தொடர்ந்து செய்து நாம் பழகி கொள்ள வேண்டும். இதுதான் மிகவும் மிக முக்கியம். அப்போ அது வந்து பிரபஞ்ச சக்தி உள்ளே வர்றதுக்கு நம்ம எந்த முயற்சியும் பண்ணுறது தேவை கிடையாது. நாம் நம்முடைய எண்ணங்களை சுத்தம் செய்தால் போதும். எண்ணங்களை தூய்மையாக வைத்துக்கொண்டால் பிரபஞ்ச சக்தியானது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். பிரபஞ்ச சக்தி உள்ளே வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்குது. நம்ம தான் அலோவ் பண்ணுறது கிடையாது. எங்கே பக்குவப்பட்ட ஒரு மனிதன் இருக்கிறானோ, எங்கே பக்குவமடைந்த ஒரு மனிதன் இருக்கின்றானோ, அவனுக்குள் அந்த பக்குவப்பட்ட மனிதனுக்குள் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த சக்தியானது உள்ளே ஊடுருவும், உள்ளே இறங்கும், மனிதன் உடலுக்குள் இறங்கும், தலை வழியாக உடல் முழுவதும் பரவி இறங்கும். அப்போ இதுதான் முக்கியம். நாம் இந்த உடலில் இருக்கும் பொழுது, நம் ஆன்மாவானது இவ்வுடலில் இருக்கும் பொழுதே நாம் இதனை பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்வின் மிக முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். மரணம் வருகின்றது, பலருக்கு மரணம் வருது, யாருக்கோ வருது, நமக்கு ஒன்று வராது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யமன் வருகிறான் என்றால் எப்போ யாருக்கு வர்றான் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் இந்த உடலில் இருக்கும்போதே மன அமைதியை பழகி கொண்டோம் என்றால் இந்த யமனும் என்ன பண்ணலாம், யமனையும் நாம் வெல்லலாம். அதுதான் முக்கியம். இதுதான் இந்த தியான பயிற்சிகளின் ஒரு முக்கியமான ஒரு ரகசியம், முக்கியமான ஒரு ஒரு என்ன சொல்றது, முக்கியமான ஒரு விஷயம். தியானத்தின் ஒரு ரசம், தியானத்தினுடைய ஒரு ஒரு நல்ல பயன், ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா இதுதான்.
ஆகவே பார்த்தீங்கன்னா இந்த மனிதர்களாகிய நாம் அனைவரும் இந்த மனம் என்ற ஒரு இந்த குப்பைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மனதினை நாம் உடலிலே இருக்கும் பொழுதே, நாம் உடலில் வலு இருக்கும் பொழுதே நாம் இதனை சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்து நம்ம எண்ணங்களை தூய்மையாக வைத்து கொண்டோமே என்றால், அங்கே பக்குவம் நமக்குள் வருமே என்றால் இந்த சக்திகளால், பிரம்ம சக்திகளால் நமக்குள்ளே இறங்க தயாராக இருக்கின்றது. அது நமக்குள் இறங்க ஆரம்பித்து விட்டது என்றால் நமக்குள் அமைதி நிலவும். அதே அமைதியானது நாம் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுதும் அதே அமைதி நீடித்திருக்கும். அங்கே எந்த பரிதவிப்பும் இருக்காது. இதுதான் சொர்க்கம். சொர்க்கம் நரகம் என்பது நம் மனதினை சார்ந்தது தான். எங்கேயோ ஒரு இடத்துல சொர்க்கம் இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல நரகம் இருக்குது, அப்படி எதுவும் இல்லை. அனைவருக்கும் நன்றி.